Hello friends, welcome to my channel. காய்கறியே எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைய கூட இந்த ஒரு பொடி சேர்த்து நீங்கள் காய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா வகையான காய்க்கும் இந்த ஒரு பொடி போதுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு மாதம் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் சூடானதுக்கப்புறமா அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்திருந்த 3 ஸ்பூன் வரமல்லிக்கு 1 ஸ்பூன் சீரகமும் அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சேர்த்துன அந்த செலவு பொருள் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த செலவு பொருள் கருகிடக்கூடாதுங்க. கருகிச்சுன்னா அந்த பொடியோட டேஸ்ட்டே மாறிடும். நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்தோம்னா போதும். லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், இதெல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வருது. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை சேர்க்கும் போது ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட அதை தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அது கூட மீடியம் சைஸ் பூண்டாக ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த பூண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக காரத்துக்காக 2 வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த வகையான காய் செஞ்சாலும் காய் வேக வைக்கும்போது மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்ப்போம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த பொடிக்கு தேவையான அளவு காரம் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற பூண்டு வரமிளகாய் இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் மிக்சர் ஜாரில் சேர்த்து 1க்கு 2 கொரகொரப்பாக நான் காமிச்சிருக்க மாதிரி பொடிச்சும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தேங்காய் நல்லா வறுப்பட்டு உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த டெசிகேட்டட் கோகோனட் மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெடிமேடாக டெசிகேட்டட் கோகோனட் கிடச்சா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காவோட ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுக்கும்போது இந்த பொடி நம்ம ஒரு மாதத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம எந்த காய்க்கு வேணாலும் இந்த பொடி யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாங்க. தேங்காய் அந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா கூட 2லேருந்து 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுப்பட்டு உதிரி உதிரியாக வந்துருச்சு. அதே மாதிரி லைட்டாக செவந்து நல்லா வறுப்பட்ட மணம் வருது. இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் அப்படியே இந்த பேன்லேயே வச்சுட்டேன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பேனோட சூட்டுக்கே இந்த தேங்காய் நல்லா செவந்து வந்துடும். இந்த பேனில் அப்படியே இந்த தேங்காய் இருக்கட்டுங்க, கடைசியாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வரமல்லி, சீரகம், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அடித்து எடுத்துக்கலாம்.
வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையும் பூண்டும் ஆரம்பத்தில் சேர்க்கக்கூடாதுங்க. வரமல்லி சீரகம் மட்டும் முதல்ல பொடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வேர்க்கடலை சேர்த்தனா எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். இந்த வரமல்லி நல்லா அரைப்பட்டு வராது. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த மாதிரி பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை, பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுப்பட்டு வந்திருக்குன்னு. அந்த பேனோட சூட்லேயே இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து செய்யும் போது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காயில் நம்ம உப்பு சேர்ப்போம், அதனால் இந்த பொடி சேர்த்தும் போது உப்பு கம்மியாகும். அதனால் இந்த பொடிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அடிச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு லைட்டாக கொரகொரப்பாக வேணும்னா நீங்கள் கொரகொரன்னு அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஃபைன் பவுடர் அடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பொடி ரெடி. நீங்கள் இது எந்த வகையான காய்கறிக்கும் சேர்த்து செய்யலாம், அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். Thank you.